வணக்கம். புறநானூறு அடுத்த பாடல் கைவண் பாரி மகளிர். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் இருங்கோவேள். திணை பாடாண். துறை பரிசில். பாடல்: வெட்சி கானத்து வேட்டுவர் ஆட்டக் கட்சி காணாக் கடமா நல்லேறு கடறு மணி கிளறச் சிதறு பொன் மிளிரக் கடிய கதழும் நெடுவரைப் படப்பை வென்றி நிலைய விழுப்புகழ் ஒன்றி இருபால் பெயரிய உருகெழு மூதூர்க் கோடி பல அடுக்கிய பொருள் நுமக்கு உதவிய நீடு நிலை அரையத்துக் கேடும் கேள் இனி துந்தை தாயம் நிறைவுற எய்திய உளியற் கண்ணிப் புலிகடிமால் நும்போல் அறிவின் நுமருள் ஒருவன் புகழ்ந்த செய்யுள் கழா அத் தலையை இகழ்ந்ததன் பயனே இயல்தேர் அண்ணல் எவ்வி தொல்குடிப் படியர் மற்று இவர் கைவண் பாரி மகளிர் என்ற என் தேற்றாப் புன்சொல் நோற்றிசின் பெரும விடுத்த நின் வெழீ இயர் நின் வேலே அடுக்கத்து அரும்பு அற மலர்ந்த கருங்கால் வேங்கை மாத்தகட்டு ஒள்வீ தாய துருகல் இரும்புலி வரிப்புறம் கடுக்கும் பெருங்கல் வைப்பின் நாடு கிழ வோயே. விளக்கம்: புகழ் பெற்ற உனது முன்னோரின் சிற்றறையும் பேரறையும் என்ற பழைய ஊர்கள் வெற்றி நிலை பெற்று செல்வத்தால் சிறந்தன. எனினும் கழாத்தலையா ரென்னும் புலவரை உனது முன்னோர்களில் ஒருவன் இகழ்ந்ததனால், நின்போல் அறிவீனனாக இகழ்ந்ததனால் கேடுற்று அழிந்தன. புலிகடி மாலே, உனது முயற்சியுடன் உனது தந்தை தேடித்தந்த பொருளாலும் நிறைந்தவனே, பெருமலையிடத்து ஊர்களை உடைய நாட்டிற்கு உரியவனே, கேள். இவர் எவ்வி வேளின் பழைய குடியிலே சேர்ந்தவராக பாரி மகளிர் என்று உன்பால் சொன்ன தெளியாத என் உரையை பொறுப்பாயாக. நான் சென்று வருவேன், வெல்க நின் வேல் என்று கபிலர் மிகவும் வருந்தி பாடியதாக, நொந்து பாடியதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.